அனைவருக்கும் வணக்கம் நம்ம நாட்டுடைய விடுதலைக்காக தன்னையே ஒப்படைச்சுக்கிட்டு உழைத்திருக்கக்கூடிய பசுமன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாருடைய நினைவிடத்தில் இன்னைக்கு எங்களுடைய மரியாதையை செலுத்தி இருக்கிறோம் பசமன் திருமண புகழை பற்றி சொல்லணும்னா பேர் எங்கள் அண்ணாவர்கள் பெருமையோடு எடுத்து சொன்னதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன் அன்றைய அறம் வளர்த்த பாண்டிய மன்னர்கள் ஒருமித்த இளவல் மாதிரி கம்பீரமாக காட்சியளித்தார் தேவர் திருமகன்னு பேரதிஞர் அண்ணா அவர்கள் பசுமன் திருமண மனதார இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு பசுமொன் அவர்கள் நிறைவேறிய போது பேரறிஞர் அண்ணா அவர்களும் தலைவர் அவர்களும் அன்றைக்கு கழகத்திலே இருந்த மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் லட்சிய நடிகர் எஸ் அவர்களும் இந்த பசுமொன்னுக்கு வந்து அஞ்சலி செலுத்தி இருக்காங்க இன்னைக்கு ஏராளமான அரசியல் தலைவர்களும் பொதுமக்களும் வந்து பசுமன் திருமணம் நினைவை போற்றக்கூடிய கூடிய இந்த நினைவிடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பார்வையிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மணிமண்டபமா உருவாக்கி கொடுத்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரவர்கள் பாம்பன் பாலத்தை கட்டிய நீலகண்டன் அவர்கள்தான் இதையும் கட்டியிருக்கிறார் அதே போல பி கே முக்கியாதேவ் அவர்களுடைய முயற்சியால் அமைக்கப்பட்டு மதுரையில் இன்றைக்கு கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய தேவர் சிலை திறப்பு விழாவுக்கு அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த வி வி கிரி அவர்களை அழைத்துக் கொண்டு வந்து அந்த விழாவிற்கு தலைமை வகித்தவரும் நம்முடைய நம்முடைய தலைவர் கலைஞர் தான் பசுமன் திருமண நினைவை போற்றக்கூடிய புகழை சொல்லக்கூடிய வகையில தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த முன்னெடுப்புகளை தலைப்புச் செய்திகளாக செலவற்றை மட்டும்தான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன் மதுரை ஆண்டாள்புரம் பாலத்துக்கு முத்துராமலை தேவர் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக அந்த பல்கலைக்கழகத்திற்கு தேவர் பெயரால் இருபத்தி லட்சம் மதிப்பிலான அறக்கட்டளையை உருவாக்கினார் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பசவன் திருமணாருடைய நூற்றாண்டு விழாவை மாபெரும் அரசு விழாவாக கொண்டாடினார் பசவன் திருமண நினைவகத்தில் அணையா விளக்கை அமைச்சது தேவர் ரூபாயில புதுப்பிச்சது ஒன்பது லட்சம் ரூபாயில நூற்றாண்டு விழா வளைவு அமைத்தது லட்சம் ரூபாயில புகைப்பட கண்காட்சி நாலு லட்சம் ரூபாயில நூலகம் ஐந்து லட்சம் ரூபாயில முடி இடம் ஐந்து லட்சம் ரூபாயில பால்குட மண்டபம் ஐந்து லட்சம் ரூபாயில முனைப்பாரி மண்டபம் நினைவகத்தை சுற்றி இருக்கக்கூடிய சாலைய கல் சாலையாக்குனது தலைவர் கலைஞர் அவர்கள் இப்படி நிறைய செய்து செய்து பெருமைப்படுத்தி இருக்கிறார் அது மட்டுமல்ல பசுமன் திருமண நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பசுமொன் கிராமத்துக்கு மட்டும் மொத்தமா ரெண்டு கோடியே ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாயில பல்வேறு பணிகளை செஞ்சு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு புது இடஒதுக்கீடு உரிமையை உருவாக்கி கல்வி வேலை இந்த சமூக மக்கள் முன்னேற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தவரும் தலைவர் கலைஞர் தான் கழக ஆட்சி முதன் முதலாக உருவானப்போ பல்வேறு சமூகங்களை சார்ந்த பிரமுகர்கள்லாம் மக்களுக்கான கல்வி மேம்பாட்டுக்காக கல்லூரிகளை தொடங்க திட்டமிட்டாங்க அவை அனைத்துக்கும் அனுமதி வழங்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அதிலையும் குறிப்பாக முக்குளத்துவ சமூகம் எங்கள் பெரும்பான்மையான வாழ்க இடங்களில் கல்லூரிகள் அமைக்க திட்டமிட்டாங்க தன்னார் பேரவைத் தலைவர் அவர்கள் தலைமையில் தேவர் கல்வி சங்கம் உருவாக்கப்பட்டுச்சு அதோட சார்பில் மேல நீளிதழ் நல்லூர்ல அமைந்த பசுமன் தேவர் கல்லூரி அந்த கல்லூரிக்கு அனுமதி வழங்கினதோடு நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது நாலு ஏக்கர் நிலத்தையும் தலைவர் கலைஞர் அவர் வழங்கியிருக்கிறார் அப்படிப்பட்ட அந்த கல்வி நிறுவனம் என்ன நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதோ அதை சீர்குலைக்க கூடிய வகையில சில தனிநபர்களால் ஆக்கிரமிப்பட்டு பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருந்தது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த வட்டாரத்து மக்கள் தொடர்ந்து போராட்டத்தை கூட நடத்திக்கிட்டு இருந்தாங்க அப்ப ஆட்சி அமைஞ்சதும் தீர்வு காண்போம்னு நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம திராவிட மாடல் அமை ஆட்சி அமைஞ்சதும் அதை மீட்டிருக்கிறோம் இப்போ அரசு மேற்பார்வையில அந்த கல்லூரி செயல்பட்டு கொண்டிருக்கிறது இன்னும் சிறப்பாக நடத்த நிர்வாக ரீதியா எல்லா உதவிகளையும் நம்முடைய திராவிட மாடல் அரசு நிச்சயமாக உதவி செய்யும் என்ற அந்த நல்ல செய்தியை கூட நான் இங்கே தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் தேவர் ஜெயந்தி விழாவின் போது கூட்ட நெரிசலை தவறுக்கூடிய வகையில வெயில் மற்றும் மழையிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க பசுமன் திருமகனா நினைவிடத்துல ஒரு கோடியே ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவில் புதுசா அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய தெய்வ திருமகன திருமணி தேவர் அரங்கத்தை கடந்த ஆண்டு நான் தான் திறந்து வச்சேன் புதுசா பசுமண்ணில் ஒரு திருமணம் ஒன்று அமைக்கணும்னு ஒரு கோரிக்கையை வந்து கொண்டிருக்கிறது அந்த கோரிக்கையை உடனே உடனடியாக ஏற்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டுள்ள தேவர் திருமணார் பெயரில் திருமண மண்டபம் அமைக்கப்படும் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியளிக்கிறேன் சுமன் திருமணரை பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் குறிப்பிடும் போது வீரராக பிறந்தார் வீரராக வாழ்ந்தார் வீரராக மறைந்தார் ஏன் மறைவுக்கு பிறகும் வீரராக போற்றப்படுகிறார் சொல்லுவார் அத்தகைய பசும்புன்னரை போற்றுவோம் வணங்குவோம் நன்றி வணக்கம்